இறுதிச் சுற்று. அடிக்கடி பழுதாகும் வேன், தூசடைந்த ஆராய்ச்சி புத்தகங்கள், ஒரு தடிமனான லென்ஸ், ஒலிபெருக்கி கருவிகள், கட்டாயம் சில இறைச்சி துண்டுகள், ஒரு மூத்திரச்சட்டி, இவற்றுடன் பூமியை 13,20,000 கிலோமீட்டர் சுற்றி வந்த வழித்துணை வரை 13,20,001வது கிலோமீட்டரில் காணாமல் ஒரு கணம் திகைத்த பூமி ஒரு வணக்கத்தை செலுத்திவிட்டு மீண்டும் சுட்டத் தொடங்கியது. இந்த கவிதை தொகுப்புல இருக்கிற இந்த கவிதையை சொல்லி நான் இந்த கூட்டத்தை தொடங்கணும்னு நினைச்சேன். இது பெரியாருக்கானது. அவருடைய அந்த பூமி நின்று சுற்ற தொடங்குது இல்ல, அந்த விளைவுகள் தான் நாம எல்லாரும். அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து நவீனம்னா என்ன, நவீன இலக்கியம்னா என்ன அப்படின்னு நிறைய டிபேட்ஸ் போயிட்டு இருக்குது. நம்ம அதுக்குள்ள போகல அப்படின்னா கூட ஒரு நீலகண்டன் வந்து கருப்பு குறிப்புகள், இந்த நூல்ல வந்து கருப்பு குறிப்புகள் அப்படின்னு அவருடைய பதிப்பு உரையில குறிப்பிட்டிருப்பாரு. எந்த விதமான இதுக்கும் ஆட்படாம அந்த கடிகாரம் வந்து சரியா ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவர் வந்து சொல்லியிருப்பாரு அப்படின்னு கோட் பண்ணி தான் அந்த கருப்பு குறிப்புகள் தொடங்கும். நமக்கு அவர்தான் நாட்காட்டி, வழிகாட்டி எல்லாமே. அது இந்திய அரசியலா இருந்தாலும் சரி, தமிழக அரசியலா இருந்தாலும் சரி, இலக்கியம், பண்பாடு, சமூகம், சடங்கு, பெண் விடுதலை, இப்படி என்ன விஷயங்கள் எடுத்துக்கிட்டாலும் நமக்கான நாட்காட்டியா இருந்து வழிகாட்டிட்டு போறவரு periyar அப்படிங்கிறத யாரும் மறுத்து பேச முடியாது. அப்படி இருக்கும்போது இப்ப இந்த நவீனம் அப்படிங்கிறதுக்குள்ள நவீனம்னா என்ன? ஏற்கனவே இந்த கடிசடைகள்லாம் தள்ளி விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி வர்றதுதான். ஏற்கனவே ஜாதி இருந்தது, நம்ம ஜாதி ஒழிப்பு பேசுறோம். மதம் இருந்தது, மத ஒழிப்பு பேசுறோம். இந்து மதத்துல பெண்கள் இந்தந்த விஷயங்களை அனுபவிச்சாங்க, சதி ஏறினாங்க, அது வேணாம்னு பேசணும். இப்போ ஒன்னொன்னும் நம்ம பேசி படிக்காதன்னு சொல்லிச்சு, வெளியில வராதுன்னு சொல்லிச்சு, ரோட்ல நடக்காதுன்னு சொல்லிச்சு, இப்படி எல்லாத்தையும் மாத்தி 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 அதுக்கான போராட்டங்களை நடத்தி வளர்ந்த வந்த இயக்கம் இது. அப்படி இருக்கும்போது இப்ப இதுதானே நவீனமா இருக்க முடியும். நவீனங்கிறது ஏற்கனவே இருந்த கடுசடையில இருந்து வெளியில வர்றதுதான். இல்ல நாங்க எதுவுமே ஜாதியை தான் பேசுவோம், மதத்தை தான் பேசுவோம், அப்படி பேசுறதுதான் வந்து இலக்கியம். அப்படி ஒரு ஸ்ட்ரக்சரை மட்டும் வச்சுக்கிட்டு அதை நவீன இலக்கியம்னு சொல்றதே சுத்த ஏகத்தனமான. கருத்துல மாற்றம் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம கருத்துல எந்த மாற்றம், அந்த கருத்துல ஜாதி இருக்கும், அந்த கருத்துல மதம் இருக்கும், அந்த கருத்துல வந்து பெண்ணடிமைத்தனம் இருக்கும். அப்புறம் அந்த மாதிரி பேசுற ஆளுங்கெல்லாம் ஆசான்னு வேற நம்ம சுத்தி சுத்தி வருவோம். அவங்களோட உள்ளொலியில 4 பேர் உட்காந்துட்டு பேனை பார்த்துட்டு குத்திட்டு இருப்பாங்க நகத்தை வச்சுக்கிட்டு. இதுதான் இவங்களுடைய போக்கா இருக்கு. இப்ப இதுல இருந்து விளைவா சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்ட விஷயத்துக்கு நம்ம நண்பர் தான் சங்கர் ராமசுப்ரமணியன் தோழர், நம்ம நண்பர் தான். ஆனா அவர் எழுப்புற கேள்வி அப்படிங்கறது வந்து அந்த சர்க்கிள் அவர் இருக்கும்போது அவருக்கு எழுது, அதை சோசியல் மீடியால வைக்கிறாரு. அப்ப அது ஒரு அழகான சவாலா நம்மளுடைய சுகுணா திவாகர் தோழர் வந்து எடுத்துக்கிட்டு, அப்ப எப்பயுமே திராவிட கழகத்துல ஒரு இது ஒண்ணு, நம்மளால முடியல யாரால முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க செய்ய முடியாத நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அப்பவே அவர் எழுத ஆரம்பிச்சிட்டார். எழுத ஆரம்பிச்சு இந்த ஆண்டு இந்த 2023 வந்து பெரியாருடைய நினைவு 50. அப்ப அந்த நாள்ல அதை வெளியிடணும்னு ரொம்ப முயற்சி பண்ணி நாங்க அதை நேரத்துல அதை கொண்டு வந்தோம். அந்த புத்தகம் எங்க கருப்புரதெல்லாம் வெளியிடணும்னு சொல்லியிருப்பாரு சிவா. நான் சிவான்னு இந்த இடத்துல ஏன் சொல்றேன் அப்படின்னா, எங்களுக்கு திண்டுக்கல் சிவா அப்படின்னு தான் அறிமுகம். நாங்க பெரியாரோட கழகத்துல இணைஞ்சு வேலை பார்க்கும்போது அவர் திண்டுக்கல்ல வேலை செய்வாரு, நாங்க ராயப்பேட்டையில வேலை செய்வோம். எங்களுடைய பல நிகழ்வுகள் கூட்டங்களை கூட்டிட்டு நல்ல பீஃப் பிரியாணி போட்டு எங்களை அழைப்பாரு. நாங்க போய் பேசிட்டு நிகழ்ச்சியில நல்லா சிறப்புற நடத்திட்டு நாங்க வருவோம் அங்கேருந்து. அப்படிதான் பழக்கம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலும் அது 20-25 ஆண்டுகளா தொடர்ந்து வருது. அவர் பத்திரிகை துறையில இருக்கும்போது நானும் பத்திரிகை துறை கருப்பிரதிகளை புத்தகம் வெளியிடும் போது அவருடைய நூல்கள் தான் முதல்ல வந்து அறம், periyar அறம் அரசியல் அவதூறுகள் அப்படின்ற நூலும் கருப்பிரதி சுகுணா திவாகர் போட்டிருக்கோம். அதுவும் பாத்தீங்கன்னா கரெக்டா பெரியாருக்கு எதிர் நிலையில நின்று பேசினவங்களுக்கு விமர்சன கட்டுரைகளை தான் அவர் எழுதியிருப்பார். இந்த நூலும் ஒரு விமர்சனமா தான் வந்தது, அதுக்கு எதிர்த்து தான் இதையும் எழுதியிருக்கிறார். அப்போ கருப்புரதிகளோட இணைஞ்சு அந்த வர பயணம் இருக்குல்ல, அந்த பயணம் ஒரு புள்ளி வந்து அவர் முன்னுரையில குறிப்பிட்டிருக்கிற மாதிரி periyar தான் எங்களுக்கு அந்த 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 இதுல இருந்து தான் தொடர்ந்து வருது. இப்படி நடந்து போகும்போது நமக்கு இந்த நவீன இலக்கியம் குறித்து பாடங்களை எடுத்துக்கொண்டு இருக்கும் பல பேர்களுக்கும் பதில் சொல்லும் வகையில இந்த கவிதை தொகுப்பு அமைஞ்சிருக்கு. அதை வெளியிட்டதுல கருப்பிரதிகள் சார்பாக வந்து நான் சந்தோஷம், எனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த நூலை கருப்பிரதிகள் கொடுத்ததுக்கு. தொடர்ச்சியா வந்து நம்ம இந்த ஒரு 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 ஃபார்மாலிட்டியான புத்தக அறிமுகம்னு இருக்கு இல்லையா, இது ஏற்கனவே நம்ம அறிமுகமாகி நிறைய பேர் நம்ம புத்தக கண்காட்சியில பண்ணிட்டோம்னா கூட இந்த நிகழ்வு அப்படின்றது அதுக்கான ஒரு சிறப்பு நிகழ்வு அப்படின்றதால புத்தக வெளியீட நடத்திடலாம்.
நான் அப்படியே தொடக்கத்துல அந்த பூமி கவிதை ஒன்று படிச்சனோ அந்த மாதிரி முடிக்கும் போது இதை வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாசிக்கிறேன். நம்ம வந்து நம்மளுடைய தமிழ் சமூகம் வந்து கீழடி போன்ற ஒரு நீண்ட வரலாறு கொண்ட ஒரு சமூகம், தமிழ் சமூகம், தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பெருமை பேசுகிற இந்த காலகட்டத்தில் இந்த கவிதை நான் சொல்லி முடிக்கும்போது உங்களுக்கு அதுவும் புரியும். அவ்வளோ அழகாக அதை எழுதியிருக்கிறாரு. தலைப்பு வந்து பெருமை தராசு. அகழ்ந்து அகழ்ந்து வரலாற்றின் படிக்கட்டுகளில் இறங்கி இறங்கி நாங்கள் சில பாண்டங்களை கொண்டு வந்தோம். சிவப்பும் கருப்புமான பாண்டங்களிலிருந்து கடந்த காலத்தின் சுழலும் மூச்சடங்கிய முதுமக்கள் தாழி வரை, பிறகு சில செப்பு சாமான்கள், வரலாறு புள்ளியாய் உறைந்த பகடைகள், கடவுளை அறியாத எம் மூதாதையரின் உலைக்களங்கள், காளை மாட்டின் கொம்புகள் மற்றும் சில மண்டையோடுகள். எல்லாவற்றையும் பெருமை தராசில் நிறுத்த போதும் ஏதோ ஒன்று குறைந்தது. கடைசியாக ஒரு மூத்திர சட்டியை வைத்து சமன் செய்தோம். இந்த கவிதையை படிக்கும்போது உண்மையா நான் கண்ணு கலங்குச்சு எனக்கு அந்த கடைசி ரெண்டு வரையும். இப்போ எனக்கு அப்படிதான் ஒரு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட மனநிலை வருது. ரொம்ப நன்றி திரும்பவும் சுகுணாதேவருக்கு.